அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மே பதினான்காம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மே பதினான்குல என்ன அப்படின்னா மார்க் எலியட் சுக்கர்பர்க் அவர்களுடைய பிறந்த தினங்க. யாரு அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் யோசிக்கலாம். நாம் இன்று பயன்படுத்தக்கூடிய முகநூல் என்று சொல்லக்கூடிய Facebook இயங்குதளத்தை உருவாக்கியவர், அதனுடைய இணை நிறுவனராக இருக்கக்கூடிய சுக்கர்பர்க் அவர்களுடைய பிறந்த தினந்தாங்க இந்த மே பதினான்காம் நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு மே பதினான்காம் நாள் இவர் பிறந்தார். அமெரிக்காவில் வந்து செல்வாக்கு பெற்றவர்களில் ஒரு நபராக விளங்குகிறார். டைம்ஸ் இதழ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இவர் ஒரு மிகச்சிறந்த நபராக இதை அறிவித்தது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவர் அப்போ ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாருங்க. இந்த உலகை மாற்றி அமைத்து நேர்மறை எண்ணங்களுடன் நாம் வாழக்கூடிய அந்த ஒரு புதுவிதமான வாழ்க்கையை அனைவரும் வாழ வேண்டும் என்று அந்த சொன்னதற்காகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மிகப்பெரிய ஒரு நபராக டைம்ஸ் இதழ் வந்து இவரை அறிவிச்சதுங்க. இவர் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மே பதினான்காம் நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த Facebook அப்படிங்கிறது இயங்குதளத்தை உருவாக்கி அதை அறிவிச்சாருங்க. அது மட்டுமல்ல, இவர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஏஞ்சல் நகரத்தில் ஒரு விளம்பர பிரிவு அமைப்பையும் வந்து இவர் உருவாக்கினாருங்க. அதே மாதிரி அதிகமாக நன்கொடை வழங்கிய அமெரிக்கர்கள் பட்டியலில் வந்து இவர் வந்து முதல் பத்து இடத்துல வந்து இவர் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. நாம் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த முகநூல் என்கின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு மாய வலையை, அதாவது நாம் இன்று நிறைய பேர் வந்து நாம் அந்த என்ன சொல்கிறது டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் இந்த ஒரு முகநூல்லையும் அதே மாதிரி இன்ஸ்டாலையும் இன்று பல இளைஞர்கள் வந்து நம்ம மூழ்கி கிடக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு அந்த முகநூலை வந்து நமக்கு உருவாக்கி நம்ம எல்லாம் கட்டி போட்ட அந்த மார்க் சுக்கர்பர்க் அவர்களுடைய பிறந்த தினம்தான் இந்த மே பதினான்காம் நாள். அதுக்கப்புறம் இந்த மே பதினான்குல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கந்தசாமி சண்முகம் பிள்ளை என்கிற மிகச்சிறந்த மிருதங்க கலைஞர் அவர்களுடைய நினைவு தினம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மே பதினான்காம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இவர் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து இவர் பிறந்தார். அதன் பிறகு இவர் இசைக்கலையை, அந்த மிருதங்க இசைக்கலையை கற்றுக்கொள்வதற்காக குருகுல வாசம் மேற்கொண்டு, அதாவது குற்றாலத்தில் இருக்கக்கூடிய சிவடிகள் அவர்களுடைய வீட்டிற்கே அங்கே குருகுல வாசமாக சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வரை அங்கே அந்த இசை பயிற்சியை வந்து இவர் மேற்கொண்டார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இலங்கையில் இருக்கக்கூடிய வானொலியில் வந்து அங்கே சிவதாசு சுந்தரம் அப்படிங்கிற வந்து தமிழ் பிரிவுக்கு பணியாற்றி கொண்டிருந்தாருங்க. அப்போ இவர் வந்து சண்முகம் பிள்ளை அவர்களுடைய அந்த திறமையை பார்த்து இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வியந்து போய் சண்முகம் பிள்ளை அவர்கள்ட்ட சொல்கிறாரு, நீ வந்து இலங்கை வானொலிக்கு வந்துரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அங்கே கொழும்புக்கு சென்று அங்கே குடியேறுகிறார். கடைசியாக அங்கே நிரந்தரமாக அவர் தங்கி விடுகிறார். அதன் பிறகு அவர் வானொலியில் வந்து அங்கே வந்து அவர் பணிபுரிய ஆரம்பிக்கிறார். மிகச்சிறந்த இசை கலைஞராக மட்டுமல்லாமல் அங்கே வானொலியில் வந்து ஒரு சூப்பர் கிரேட் ஆஃபீஸராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல்ல வந்து அவர் அங்கே பணியாற்றுகிறாருங்க. இப்படி மிகச்சிறந்த ஒரு மிருதங்க இசை கலைஞராக விளங்கி நம்மையெல்லாம் ஆட்கொண்ட கந்தசாமி சண்முகம் பிள்ளை அவர்களுடைய நினைவு தினம் இந்த மே பதினான்காம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.